பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பிறப்பு முதல் இறப்பு வரை கர்ம வினை தான் சார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ ஒருத்தனுக்கு கேள்வி வரும், சாமி கும்பிட்றவனுக்கு ஒரு கேள்வி வரும், கும்பிடாதவனுக்கு ஒரு கேள்வி வரும். என்னென்னா, நீ விழுந்து விழுந்து கோயிலுக்கு போகிற, முருகா முருகான்னு சொல்லிகிட்டே இருக்க, கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்க, நான் பாரு எதையுமே சொல்கிறதுல சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு. இது ரெண்டுமே இல்யூஷன் அர்த்தம். இல்யூஷன்னா என்னென்னா, நல்லா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், நல்லா இல்லாத மாதிரி ஒரு தோற்றம். மனைவி தான் என்னுடைய சந்தோஷம்னு சொல்லுவோம். மனைவி வந்ததுக்கப்புறம் இந்த சந்தோஷம் போயிடும். காதலின்னு சொல்லுவாங்க, காதல் வந்ததுக்கப்புறம் இருக்க மாட்டா, அதுவும் போயிடும். சரி, சொத்து சேர்ப்போம்னா சொத்து சேர்த்ததுக்கப்புறம் சந்தோஷமா, அதுவும் இருக்க மாட்டேங்குது. அப்போ ஏதோ ஒரு சந்தோஷம் இந்த ஆத்மாவுக்கு தேவைப்படுது இல்லை. அந்த ஆத்மாவுக்கு தேவைப்படக்கூடிய அந்த பரிபூரண ஆனந்தத்தை தர வல்லவது யாருன்னா, தரக்கூடிய ஒரே கடவுள் யாருன்னா அது முருகன் மட்டும்தான். இப்படி ஆத்மாவை ஒன்றச் செய்து முருகனோடு முருகனாக நான் இருந்தேன், இங்கிருந்து தான் நான் வந்தேங்கிற ஒவ்வொரு உயிரையும் பக்குவப்படுத்துறதுக்கு ஒரு இடம் இருக்கும்னு சொன்னா அது திருச்செந்தூர் மட்டும்தான்.
திருச்செந்தூரின் கடலோரத்தில்.
நான் இப்போவே கிளம்புறேன், திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டேன், நல்லது நடக்குமான்னா என்னுடைய அன்பான வேண்டுகோள், பல பதிவில் நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான். திருச்செந்தூருக்கு போகணும்னு ஆசைப்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது, உண்மையுமே ரொம்ப நல்லது. ஆனால் சர்ஜரிக்கு போகிறதுக்கு முன்னாடி உடம்பை தயார்படுத்துறது எவ்வளவு முக்கியமோ, ஒரு கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி உடலையும் மனதையும் தயார்படுத்த வேண்டியது அவ்வளவு முக்கியம். இன்னும் சொல்ல போனால் சர்ஜரியை விட முக்கியம். அப்போது இந்த உடலையும் மனசையும் எப்படி பக்குவப்படுத்துறதுன்னா, இன்னைக்கு நீங்கள் திருச்செந்தூருக்கு போக போறீங்கன்னு முடிவு பண்ணுறீங்க அடுத்த மாதம் அப்படின்னா, இந்த ஒரு மாதம் உட்காந்து குடும்பத்தோடு உட்காந்து திருப்புகழ் படிங்க. எந்த திருப்புகழ் படிக்கிறது? திருச்செந்தூரினுடைய கடல், மிச்ச கடலும் திருச்செந்தூர் கடலும் ஒன்றல்ல. இந்த கடல் யார் உருவாக்குனானா, அருணகிரிநாதர் சொல்றார் என்னன்னா, திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே அப்படிங்கிறார். என்னன்னா, நிலாவை தலையில் பொருத்திய சிவபெருமான் முருகனுக்காக உருவாக்கிய மிகப்பெரிய கடல் தான் திருச்செந்தூர் கடல்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
ஆன்மீக Glitz நேயர் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். என்னைக்கும் சொல்றது மாதிரி வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தாரக மந்திரம் இருக்கும்னு சொன்னால் அது வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. இந்த வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை துன்பங்களையும் களைந்து 12 கையால் ஒரு பக்தனை அள்ளி அணைத்து முத்தமிட்டு வான்னு சொல்லி கட்டி அணைக்கக்கூடிய ஒரு கடவுள் இந்த உலகத்தில் இருப்பார்னு சொன்னால் அது அனுதினமும் நம்மை காக்கக்கூடிய திருச்செந்தில் ஆண்டவன் மட்டும்தான். இன்னைக்கும் அந்த திருச்செந்தூர் ஆண்டவனுடைய மகிமையும் அவன் ஆலயத்தில் நடந்த பல அற்புதங்களையும் நம்ம பற்றி பேச போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வரும். சார், நீங்கள் எல்லா வீடியோலையும் தலையெழுத்து மாறும்னு சொல்கிறீங்க, திருச்செந்தூர் போகணும்னு சொல்கிறீங்க, நான் திருச்செந்தூரெல்லாம் போயிட்டு வந்துட்டேன் சார், நான் பூஜையெல்லாம் பண்ணிட்டேன், எனக்கு இன்னும் வாழ்க்கை மாறலையே, இன்னமும் என்னுடைய கஷ்டம் நீடிச்சு கொண்டே இருக்கே, அதுக்கு என்ன சார் காரணம் அப்படின்னா, அதுக்கு நம்மளுடைய சைவ சித்தாந்தம் பதில் சொல்லுதுங்க. என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கை உருவானது எல்லாத்துக்கும் தெரியும் ஒரு வார்த்தை, கர்ம வினைன்னு சொல்லுவாங்க. அதாவது வள்ளுவர் சொல்றார், ஊழின் பெருவழி யாவுலங்கிற. இந்த கர்ம வினை எதனால வருது, எப்படி வருதுங்கிறத யாருமே இது வரைக்கும் சொல்லி நான் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் சைவ சித்தாந்தம் அதுக்கு பதில் சொல்லுது. எப்படியா இந்த ஒரு மனுஷனுக்கு இந்த கர்ம வினை போகுது அப்படின்னா, அதுக்கு அழகா சொல்லுதுங்க சைவ சித்தாந்தம். ஆத்மா வந்து ஒரு உடலுக்குள்ள போகும்போதே இறைவன் மனசுங்கிற ஒரு பொருளை உள்ள வச்சிடறானா. அந்த மனசுக்குள்ள எப்படின்னா, இந்த நம்ம சிடியில் எப்படி எல்லாத்தையும் பதிவு பண்ணி வைக்கிறோமோ, முன் ஜென்ம அத்தனை வினையும் அந்த மனதோடு பதியப்பட்டு அந்த ஆத்மாவோட மனசு ஒன்றிரும். இப்போ உங்களுக்கு நான் ஒரு ரகசியம் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் பிறந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா ஒரு அழுகுது அப்படின்னு வைங்களேன், திடீர்னு ஒரு குழந்தை அழுகுதுன்னா அது சம்மந்தம் இல்லாமல் அழுகலாம், இல்லை உடல் வலியில் ஏதாவது ஒன்று அழுகலாம், பசியினால் அழுகலாம். அழுவதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஆனால் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா, இந்த பிறந்த குழந்தை சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தை திடீர்னு தன்னை அறியாமல் சிரிக்கும் கண்ணை மூடிட்டு. காரணம் என்னன்னா, அதனுடைய ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம வாசம் அதுக்கு அப்படியே வந்துட்டு போது அது சிரிக்குது. ஒரு வருஷம் வரைக்கும் நல்லா கவனிக்கணும், ஒரு வருடம் வரைக்கும் ஒரு குழந்தைக்கு அதனுடைய வினைப்பதிவுகள் ஒட்டுவதில்லை, கர்ம வினைகள் ஒட்டுவதில்லை ஒரு வருஷம் வரைக்கும். அதனால தான் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் ஆத்மா மனம்ங்கிறது எல்லாம் செயல்பட்டு செயல்பட்டு தன்னுடைய எதுக்காக இந்த பூமிக்கு வந்தோம், அந்த கர்ம வினை காரணமாக இந்த பூமிக்கு வந்த வேலை நடக்க தொடங்கும். அதனால தான் நம்மளுடைய சமயத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வயசுல தான் ஜாதகம் எழுதணும்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஒரு வருட காலத்துக்கு அப்புறம் தான் அந்த குழந்தைக்கு இந்த வினைப்பதிவுகள் எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்குது. சரி சார், மனசு வழியாக வினைப்பதிவு வேலை செய்யுது, எப்படி இந்த வினை எனக்கு வந்தது அப்படின்னா, வெரி வெரி சிம்பிள். ரமண மகரிஷி சொல்லுவார், ஒரு மனுஷனுக்கு வினை வேலை செய்யணும்னா என்ன பண்ணணும், ஆசையினால வேலை செய்யுமா. எப்போ ஒரு மனிதனுக்கு அதிகப்படியான ஆசைகள் வர ஆரம்பிக்குது, அது என்ன வகையான ஆசையாக இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வயிற்று வலி வரணும்னு வினை இருக்குது, இல்லை கர்மா இருக்குது. அந்த வயிற்று வலி எப்படி அவனுக்கு வரும்? திடீர்னெல்லாம் வராது. எப்படியாவது மனசுக்குள்ளே இதை சாப்பிடு, அதை சாப்பிடு, இதை சாப்பிடுன்னு ஆசை வந்துக்கிட்டே இருக்கும். சாப்பிடுவோம் சாப்பிடுவோம், கடைசியில் வயிறு வலி வரும், டாக்டர்கிட்ட போவோம், இதனால தான் உங்களுக்கு வயிறு வலின்னு சொல்லுவார். சரி சொன்னார், மாத்திரை கொடுத்தார், சாப்பிட்டோம், சரியாயிருச்சு. ஒரு வாரம் கழிச்சு அதே பொருளை சாப்பிடக்கூடாதுன்னு நம்மளுக்கு தோணும், உள்ளுக்குள்ளே அறிவு வேலை செய்யும். ஆனால் மனசு என்ன தெரியுமா சொல்லும், அதெல்லாம் அப்படித்தான் இருக்கும், மாத்திரையை போட்டால் சரியாயிரும், சாப்பிட்ருவோம் அப்படின்னு சாப்பிடுவோம். வினை அங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் கர்ம வினை தான் மனிதனுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு கட்டத்திலையும் எடுத்துக்கொண்டே போகுது. பிறப்பு முதல் இறப்பு வரை கர்ம வினை தான் சார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ ஒருத்தனுக்கு கேள்வி வரும், சாமி கும்பிட்றவனுக்கு ஒரு கேள்வி வரும், கும்பிடாதவனுக்கு ஒரு கேள்வி வரும். என்னென்னா, நீ விழுந்து விழுந்து கோயிலுக்கு போகிற, முருகா முருகான்னு சொல்லிகிட்டே இருக்க, கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்க, நான் பாரு எதையுமே சொல்கிறதுல சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு. இது ரெண்டுமே இல்யூஷன் அர்த்தம். இல்யூஷன்னா என்னென்னா, நல்லா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், நல்லா இல்லாத மாதிரி ஒரு தோற்றம். உண்மையிலுமே ஒரு மனிதன் உலகத்தில் இருக்க எல்லா மனுஷனும் சந்தோஷமாக இருக்கான்னு கேட்டால் அது மில்லியன் டாலர் கேள்வி. கோடி கணக்கில் பணம் இருக்கவனுக்கும் கவலை இருக்குது, தினமும் ரோட்டில் படுத்து தூங்குறவனுக்கும் கவலை இருக்குது. அப்போ இதையெல்லாம் தாண்டி ஒரு பரிபூர்ணமான ஆனந்தத்தை மனசு தேடுது சார். அதனால தான் ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து வளர்ந்ததுலேருந்து நம்மளுக்கு ஒரு விஷயம் பிடிக்கும், பொம்மை பிடிக்கும்னா அந்த பொம்மையை வச்சு விளாண்டுக்கிட்டே இருப்போம், சந்தோஷமாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே பொம்மை மேலே வெறுப்பு வந்துடும், பொம்மை தூக்கி வீசிடும். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போவோம், சாக்லேட்டுக்கு ஆசைப்படுவோம், ஃபஸ்ட் ரேங்க்கு ஆசைப்படுவோம். அது வந்ததுக்கப்புறம் சந்தோஷமாக இருப்போமான்னு கேட்டால் கிடையாது. அதுக்கப்புறம் மறுபடியும் வளர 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 இந்த வார்த்தையை நீங்கள் எல்லாரும் சொல்லியிருப்பீங்க, பேசாமல் குழந்தையாகவே இருந்திருக்கலாம், என்ன ஸ்கூல்லேயே இருந்திருந்தோம்னா இந்த கவலையில் பொறுப்பு ஏற ஏற மனசும் உடலும் அப்படியே அந்த பக்குவப்பட பக்குவப்பட இந்த உண்மையான ஆனந்தத்தை தேடி மனசு அலைய ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே குடும்பம்தான் என்னுடைய பரிபூர்ண சந்தோஷம்னு இருக்கும். குடும்பத்துக்கெல்லாம் செய்வோன்னு பார்த்தா அதுலேயும் நிறைவு வராது. மனைவி தான் என்னுடைய சந்தோஷம்னு சொல்லுவோம். மனைவி வந்ததுக்கப்புறம் இந்த சந்தோஷம் போயிடும். காதலின்னு சொல்லுவாங்க, காதல் வந்ததுக்கப்புறம் இருக்க மாட்டா, அதுவும் போயிடும். சரி, சொத்து சேர்ப்போம்னா சொத்து சேர்த்ததுக்கப்புறம் சந்தோஷமா, அதுவும் இருக்க மாட்டேங்குது. அப்போ ஏதோ ஒரு சந்தோஷம் இந்த ஆத்மாவுக்கு தேவைப்படுது இல்லை. அந்த ஆத்மாவுக்கு தேவைப்படக்கூடிய அந்த பரிபூரண ஆனந்தத்தை தர வல்லவது யாருன்னா, தரக்கூடிய ஒரே கடவுள் யாருன்னா அது முருகன் மட்டும்தான். அந்த முருகனுக்கு ஏன் சார் இப்படி சாமி கும்பிடணும், முருகனுக்கு ஏன் இவ்வளவு பக்தி பண்ணணும், ஏன் இவ்வளவு பக்தினா அதுக்கு விவேகானந்தர் சொல்றார், பக்தியினுடைய தேவை என்ன, பக்தி தான். அழகா சொல்றார். என்னன்னா, இப்போ நீங்க தூங்கும்போது ஏன் சார் நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, தூங்குனா நல்லா இருக்குல்ல? ஏன்னா தூங்கும்போது நான் யாருங்கிறத மறந்துடுறேன், என் உடல் யாருங்கிறத மறந்துடுறேன், எங்க இருக்கங்கிற மறந்துடுறோம், எல்லாத்தையும் மறந்து எல்லாத்தையும் இழந்து. அதனாலதான் அருணகிரிநாதர் சொன்னார், என்னை இழந்த நலம்னார். எல்லாத்தையும் இழந்து சந்தோஷமா இருக்கோம்ல அந்த தூங்கும்போது. அதே இது உணர்வோடு இருக்கும்போது என்னுடைய எல்லா விஷயத்தையும் மறந்து முருகனோடு முருகனாக கலக்கக்கூடிய அந்த ஒரு சில நேரத்துக்கு பெயர் தான் பக்தின்னு அர்த்தம். எதை பற்றியும் நினைக்காம, எனக்கு 1000 கவலைகள் இருக்கலாம், 1000 தேவைகள் இருக்கலாம், ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி ஏதோ ஒரு உணர்வு, இங்கிருந்து தான் நான் வந்தேன், இதுக்கு முன்னாடி நான் இவர் கூட தான் இருந்தேன், அந்த உணர்வோடு அந்த ஆத்மா கலக்கும் போது என்னை அறியாம கண்ணுக்குள்ள அந்த கண்ணீர் தானா வரும். அந்த கண்ணீர் வேற, கவலையில வர கண்ணீர் வேற. இப்படி ஆத்மாவை ஒன்றச் செய்து முருகனோடு முருகனாக நான் இருந்தேன், இங்கிருந்து தான் நான் வந்தேங்கிற ஒவ்வொரு உயிரையும் பக்குவப்படுத்துறதுக்கு ஒரு இடம் இருக்கும்னு சொன்னா அது திருச்செந்தூர் மட்டும்தான். அதனாலதான் இன்னைக்கும் திருச்செந்தூர் போற பல பக்தர்களுக்கு காரணம் இல்லாம கண்ணீர் வருது, ஏன்னு தெரியல. ஆனா முருகனை பார்த்தா அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. சமீபத்துல ஒரு அம்மா எனக்கு கூப்பிட்டு சொல்றாங்க, என்னன்னா பிறவியிலேயே ஆட்டிசம்ங்கிறது இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய ஒரு கொடுமையான ஒரு நோயினே சொல்லலாம். அந்த ஆட்டிசத்துல பாதிக்கப்பட்ட குழந்தைகள்னால ஒரு இடத்துல நிற்க முடியாது, அது ஒரு பெரிய விஷயம்.
அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா, திருச்செந்தூருக்கு போனால் ஒரு மணி நேரம் அப்படியே உட்கார்ந்துருக்கு சார். ஒரு மணி நேரம் எங்கேயும் அசையாமல் அவங்க பூஜை நடந்துகிட்டு இருக்கு, ஓதுவாமூர்த்திகள் திருப்புகழ் பாடுறாங்க, அத்தனையும் கேட்டுட்டு அந்த குழந்தை ஒரு மணி நேரம் அமைதியாக உட்கார்ந்துருக்கு. அந்த அம்மா எனக்கு சொல்கிறாங்க, எப்படி இது நடந்ததுன்னே தெரில சார், இது நாள் வரைக்கும் நான் பார்த்ததில்லை இப்படி என் குழந்தை உட்காந்து. ரெண்டாவது சொல்கிறாங்க, அந்த குழந்தை ஆட்டிசத்தினுடைய அந்த பாதிப்பில் இருந்தாலும் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லைன்னு தெளிவாக சொல்லுது சார். இது எப்படி நடந்ததுன்னா சார், இந்த உடலுக்கு கர்ம வினையினால ஏதோ ஒன்று வந்துருச்சு. ஆனால் murugan இந்த உடலையும் தாண்டியவன், உள்ளத்தையும் தாண்டியவன், உள்ளுக்குள்ள ஆத்மா கூட பேசக்கூடிய கடவுள் முருகப்பெருமான். அதனால்தான் திருச்செந்தூருக்கு போனால் இதெல்லாம் நடக்கும்னு சொல்றது. அப்போ திருச்செந்தூருக்கு எப்படி போகிறது? நிறையா பேர் என்கிட்ட சொன்னாங்க, நான் போயிட்டு வந்தேன், எனக்கு நல்லா நடக்கலை. போயிட்டு சார், போயிட்டு வந்தால் எப்படி நல்லா நடக்கும்? என்னுடைய கேள்வி தான். நான் இப்போவே கிளம்புறேன், திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டேன், நல்லது நடக்குமான்னா? என்னுடைய அன்பான வேண்டுகோள், பல பதிவில் நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். திருச்செந்தூருக்கு போகணும்னு ஆசைப்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது, உண்மையுமே ரொம்ப நல்லது. ஆனால் ஒரு விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி, உதாரணத்துக்கு இன்றைக்கி நீங்கள் சர்ஜரிக்கு போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி உங்கள் உடம்பை தயார்படுத்துகிறாங்க. சாப்பிட வேண்டாம், தண்ணி குடிக்க வேண்டாம், இது செய்ய வேண்டாம், ஏன்னா சர்ஜரிக்கு அது தயாராகணும் உடம்பு. அப்போது சர்ஜரிக்கு போகிறதுக்கு முன்னாடி உடம்பை தயார்படுத்துறது எவ்வளவு முக்கியமோ, ஒரு கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி உடலையும் மனதையும் தயார்படுத்த வேண்டியது அவ்வளவு முக்கியம். இன்னும் சொல்ல போனால் சர்ஜரியை விட முக்கியம். சர்ஜரியே தடுக்க வல்லது முருகனுடைய அருள். அப்போது இந்த உடலையும் மனசையும் எப்படி பக்குவப்படுத்துறதுன்னா, இன்றைக்கி நீங்கள் திருச்செந்தூருக்கு போக போகிறீங்கன்னு முடிவு பண்ணுறீங்க அடுத்த மாதம் அப்படின்னா, இந்த ஒரு மாதம் உட்காந்து குடும்பத்தோடு உட்காந்து திருப்புகழ் படிங்க. எந்த திருப்புகழ் படிக்கிறது? அருணகிரிநாத சுவாமிகள் அல்லல்ல குறையாத அளவுக்கு 16,000 திருப்புகளை கொட்டி கொடுத்துட்டு போயிட்டார். இதில் எந்த திருப்புகளை படிக்கிறது? எந்த திருப்புகழ் வேணால் படிக்கலாம். 16,000த்துல 4 வரி திருப்புகள்லாம் இருக்கு. அந்த திருப்புகழை தினமும் குடும்பத்தோடு உட்காந்து, சரி குடும்பத்தில் யாரும் எங்க கூட உட்கார மாட்டாங்க சார், நான் மட்டும்தான் இருக்கேன்னா பரவாயில்ல, நீங்கள் மட்டும் உட்காந்து murugan இடத்துல உட்காந்து பேசணும். முருகா, வேற எதுவும் கேட்காதீங்க, முருகா ஒரே ஒரு தடவை திருச்செந்தூரில் உன்னுடைய காட்சி கிடைச்சா போதும் சார். எல்லாரும் போகிறாங்களே, எல்லாருக்கும் முருகனுடைய காட்சி கிடைக்குதே, அது எல்லாரும் பார்க்குறாங்க. நம்ம பார்க்கறது பெருசு இல்லை, murugan நம்மளை பார்க்கணும். அப்போ முருகன்கிட்ட என்ன கேட்கறது? முருகா உன்னைய நம்பி இந்த திருப்புகழ் பாடுறேன், உன்னுடைய அருள் எனக்கு வேணும், நீ உத்தரவு கொடுக்காம நான் திருச்செந்தூர் வரமாட்டேன்னு முருகன்கிட்ட பேசணும். அப்படி கண்ணீர் சொட்ட சொட்ட திருப்புகழ் பாடினால் முருகப்பெருமான் என்ன பண்ணுவாருன்னா, உங்களுக்கு உண்டான கோவிலினுடைய செய்கைகள், அந்த சில விஷயங்களை எல்லாம் கனவிலே காட்டுவார். உதாரணத்துக்கு சமீபத்தில் ஒரு அம்மா என்கிட்ட கேட்டாங்க, முருகனுக்கு மலை மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குது சார், அங்கே murugan இருக்கிறார், வள்ளி தேவையானவர் இருக்கார், பக்கத்தில் ஒரு சின்ன குழந்தை குச்சியோடு உட்காந்துக்கிட்டு இருக்கு சார் அப்படின்னா இது என்ன கோவிலாக இருக்கும்? palani யாக தான் இருக்கும். எப்படின்னா அங்கே தான் 2 சுவாமி இருக்கார். பார்த்தீங்கன்னா வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர் ஆவினங்குடியில் இருப்பார், மேலே சுவாமி பாலதண்டாயுதபாணியாக இருப்பார். இப்படி ஒவ்வொரு ஆத்மாவும் பரிபக்குவப்படுவதற்காக முருகன் தன்னுடைய ஏதாவது ஒரு கோவிலை காட்டுவார். அந்த கோவிலுக்கு சென்று வந்தால் என்ன நடக்கும், பிரச்சனையெல்லாம் தீருமான்னு கேட்டால் நிச்சயமாக தீரும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒன்னே ஒன்று சொல்கிறேன் சார், பிரச்சனை தீரணும் அப்படின்னா இப்போ நீங்கள் வயிற்று வலிக்கு மருந்து போட்டிங்கன்னா வயிற்று வலி மட்டும் தீரும். ஆனால் உடம்புல ஏகப்பட்ட வியாதி இருக்குது. இந்த உடம்பு வியாதி, மனவியாதி அத்தனைக்கும் ஒரே ஒரு மருந்து முருகங்கிற ஒரு பெயர் மட்டும்தான். திருப்புகழை மனமுருகி பாடினால் நிச்சயமாக திருச்செந்தூர் ஆண்டவன் வழிகாட்டுவான். இதுக்கு ஏதாவது ஒரு சான்று வேணும் இல்லை? உண்மை இருக்கு. என்னன்னா, சிவபெருமானுக்கு மிகப்பெரிய கோவில் எது அப்படின்னா, சைவர்களை பொறுத்த வரைக்கும் கோவில்னு சொன்னால் அது சிதம்பரம் மட்டும்தான். சிதம்பரத்துக்கு என்ன ஃபேமஸ் அப்படின்னா, 3000 அந்தணர்கள் இருக்கிறாங்க. தில்லைவாழ் அந்தணர்தம் அடியாருக்கும் அடியேன்னு சிவபெருமானே அடியெடுத்து கொடுக்கிறார். 3000 அந்தணர்கள்ல சிவபெருமானும் ஒருத்தர். அங்க பொறுத்த வரைக்கும் அப்படித்தான். அதே மாதிரி முருகனை வழிபடக்கூடிய அத்தனை அடியார்களுக்கும் கைலாயமலை எதுனா, சிதம்பரம் எதுனா, கோவில் எதுனா, ஒரே ஒரு கோவில் தான் திருச்செந்தூர் மட்டும்தான். அங்க திரிசுந்தரர்கள்னு சொல்லக்கூடிய முருகனை பூஜிக்கக்கூடிய அடியார்கள் கூட்டம் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்காக இருந்ததாக அதனுடைய தல வரலாறு நமக்கு சொல்லுது. திருசுந்தரர்கள் கூட்டத்துல ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கு பெயர் வென்றிமலை கவிராயர்னு பெயர். இந்த வென்றிமலை கவிராயரை குழந்தையிலே கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்க்கிறாங்க, பள்ளிக்கூடத்துல. ஆனா என்னன்னா, பள்ளிக்கூடத்துக்கு போனால் படிப்பு ஒட்ட மாட்டேங்குது. உண்மையை சொல்லுவாங்களே, படிப்பு வரலைன்னா தான் பெரிய ஆளாவாங்கிற மாதிரி அப்போவே அப்படி இருந்திருக்கும் போல். அவருக்கு என்னமோ படிப்புல நாட்டம் வரல. முருகா முருகான்னு முருகன் மேலதான் அவ்வளவு நாட்டம். சரி, அப்பா அம்மா என்ன பண்றாங்க, கோயிலில் போய் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஐயர் கூட்டத்தோடையே அந்த குழந்தை வர அப்படியே கூடையே உட்காந்து சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்ய ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த திரு அமுதுன்னு சொல்லுவாங்க. சுவாமிக்கு நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. அது என்ன சார் நெய்வேத்தியம் அப்படின்னா, அதில் ஒரு சூட்சுமம் வச்சிருக்கிறாங்க பாருங்க சார். எவ்வளோ பெரிய சமயம் இது. என்னன்னா, இந்த உடம்பு 5 விஷயங்கள்னால 5 காத்து உள்ள இருக்கு. நம்ம மூச்சை உள்ள விட்டுறோம், ஆனா அந்த காத்து உள்ளுக்குள்ள போய் என்னென்ன வேலை செய்யுதுங்கிறத சைவ சமயம் சொல்லுது, நம்மளுடைய சமயம் சொல்லுதுன்னா, அந்த நெய்வேத்தியம் பண்ணும்போது சுவாமிக்கு ஒரு மந்திரம் சொல்றாங்க. பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மனே ஸ்வாஹான்னு. இதுல என்னன்னா, இந்த அஞ்சும் ஒரு இப்படி நம்ம உள்ள காத்த இழுக்கிறோம் பாருங்க, காத்த உள்ள இழுத்த நிமிஷம் இந்த காத்த அஞ்சா பிரிஞ்சு ஒவ்வொரு வேலையை செய்ய தொடங்குது. அப்ப அபானங்கிற ஒரு காத்து தான் வந்து என்னன்னா, உயிர் பிரியற நேரத்துல அது ஒண்ணுதான் உள்ள ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதுதான் அடுத்த வினை பயனுக்கு காரணமா இருக்கும். அது இன்னொரு டெப்த், அது இன்னொரு நாள் பார்ப்போம். இப்படி இந்த 6 விஷயமா பிரியறதுக்கு அதனாலதான் சுவாமிக்கு என்ன பண்றாரா, இந்த மூச்சு காத்து உள்ள இயங்குவதற்கு ஆதாரமா இருப்பது உணவு. சுவாமிக்கு காட்டுறாங்க சாப்பாடை. இப்படி காட்டிட்டு சொல்றாங்க, முருகா இந்த சாப்பாடு எனக்குள்ள போகும்போது இந்த 5 காற்றும் என்னுடைய 5 பிராண சக்தியும் உடலிலே நீயாக இருந்து இயங்கட்டும்னு முருகனுக்கு காட்டுவிப்பது தான் அந்த நைவேத்தியத்தினுடைய தத்துவம். இந்த சாப்பாடு செய்யறதுக்கு அவ்வளவு நியமங்கள் இருக்கு, அவ்வளவு விதிகள் இருக்கு. அதுல ஒருத்தரா வென்றிமலை கவிராயர் இருக்கிறார். அவருக்கு என்ன விஷயம் அப்படின்னா, இப்படி முருகனை நினைச்சு உட்கார்ந்துட்டார் அப்படின்னா வேற எந்த நினப்பும் வராது. சாப்பிட தோணாது, இது தண்ணி குடிக்க தோணாது. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா இசையமைப்பாளர்கள் இளையராஜா, ஏஆர் ரகுமான்லாம் அவங்க இசையமைக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேற எந்த நினப்புமே தோணாது, சாப்பிட தோணாது, குழந்தைங்க தோணாது, எதுவும் இசையோடு இசையை கலந்துடுறாங்க. அதனால தான் அப்படி ஒரு ப்ராடக்ட் வருது. அப்போ கடவுள்கிட்டையும் இதே தான். என்னைக்கு நம்ம வேற எந்த நினப்பும் இல்லாமல் murugan தான் வேணும்னு நினைக்கிறோமோ murugan வந்துடுவார். அப்படி வென்றிமலை கவிராயர் உட்கார்ந்து murugan நினைச்சுக்கிட்டே இருக்கார், சமைக்கிறது மறந்துட்டார். அன்னைக்குன்னு முருகனுக்கு அவ்வளவு விசேஷ பூஜைகள் நடந்துகிட்டு இருக்கு. இங்க நெய்வேத்தியம் வேணும், பூஜை அலங்காரம்லாம் முடிஞ்சாச்சு. மடப்பள்ளிக்கு வந்து பார்க்கறாங்க, வென்றிமலை கவிராயர் அப்படியே உட்கார்ந்துருக்கிறார். முருகா முருகா முருகான்னு சாப்பாடு செய்யலை, நெய்வேத்தியம் ஆகலை. உடனே போய் அந்த கோவில் தலைவர்கிட்ட சொல்ல வென்றிமலை கவிராயரை கூட்டிட்டு வந்து ஒரு மரத்துல வச்சு அவ்வளவு அடி அடிக்கிறாங்க. சாப்பாடு செய்யலை, இனிமேல் நீ இந்த வேலைக்கும் ஆக மாட்டேன்னு அந்த அடிச்சு வெளியே கோயிலை விட்டு விரட்டுறாங்க. நினைச்சு பாருங்க, நீங்க இப்படி இல்லை நம்ம இப்படி உட்கார்ந்து முருகா முருகான்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், வேலை செய்யல, அடிச்சு வெளியே அனுப்புனா என்ன சொல்லுவோம்? உன்னைய போய் கும்பிட்டேன் பாரு, எனக்கு அடிதான் மிச்சம் அப்படின்னு போயிடுவோம். ஆனா வென்றிமலை கவிராயர் அந்த கடல்கிட்ட போய் உட்காந்துட்டு முருகன்கிட்ட பேசுறார். ஏன்னா நம்மளை மாதிரி இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் கோயிலுக்குள்ள மட்டும்தான் இறைவன் தெரிவார். ஆன்றோர்களுக்கும் அருளாளர்களுக்கும் பார்க்கிற இடமெல்லாம் முருகனாத்தான் தெரிவாங்க. அப்படி வென்றிமலை கவிராயர் கடல்கிட்ட உட்காந்துட்டு முருகன்கிட்ட பேசுறார். உன்னை நினைச்சு தானே உட்கார்ந்துருந்தேன், நீ தானே என்னை உட்கார சொன்ன, உன் நினப்பு தானே என்னை இப்படி மாத்துச்சு, இதுக்கு மேல எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லி கடலுக்குள்ள போறார். அப்போ அசரீரி கேட்குது, வேண்டாம் வேண்டான்னு. அதையும் மீறி என்ன பண்றார், கடலுக்குள்ள போய் குதிக்கிறார். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், திருச்செந்தூரினுடைய கடல் மிச்ச கடலும் திருச்செந்தூர் கடலும் ஒன்றல்ல. இந்த கடல் யார் உருவாக்குனானா, அருணகிரிநாதர் சொல்றார் என்னன்னா, திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே அப்படிங்கிறார். என்னன்னா, நிலாவை தலையில் பொருத்திய சிவபெருமான் முருகனுக்காக உருவாக்கிய மிகப்பெரிய கடல் தான் திருச்செந்தூர் கடல். அந்த கடல்னே சொல்லக்கூடாது, அதுக்கு பேர் என்னன்னா ஆறுமுக விலாசம்னு பேர், முருகனோட இருக்கக்கூடிய இடம்னு அர்த்தம். அந்த கடற்கரையில் உட்கார்ந்து வென்றிமலை கவிராயர் மரமுருகி வேண்டி வேண்டான்னு சொல்லி கடல்ல குதிக்க போகும்போது அசரீரி கேட்குது, வேண்டான்னு குதிக்க வேண்டான்னு சொல்றா, இருக்க அதையும் மீறி போய் கடல்ல குதிக்கிறார். ஆழத்துக்கிட்ட போயிட்டு எந்த அலை வென்றிமலை கவிராயை இழுத்துட்டு போச்சோ அதே அலை கொண்டு வந்து கடல்ல கரையில விடுது. கரையில விட்டு எந்திரிச்சு பார்க்கிறார், திருப்பி கரையிலேயே இருக்கிறார். என்னடா அது அப்படின்னு சொல்லி மறுபடியும் அசரீரி கேட்குது, வேண்டாம், உனக்கு விதிக்கப்பட்ட வேலை இன்னும் நிறையா இருக்குது, அதை செய்வது தான் உன்னுடைய கடமைன்னு சொல்ல, சரின்னு எங்க போகணும்னா இனிமேல் முருகன்கிட்ட கேட்கிறார். அசரீரி சொல்லுது, நேரா கிருஷ்ணா சாஸ்திரிட்ட போன்னு சொல்றார். வென்றிமலை கவிராயர் கிருஷ்ணா சாஸ்திரிட்ட போறார். திருச்செந்தூர் தலபுராணம் வடமொழியில இருக்குது, தமிழ்ல இயற்றப்படவே கிடையாது. இவர் போய் வென்றிமலை கவிராயர் கிருஷ்ணா சாஸ்திரிட்ட போய் நிக்க, கிருஷ்ணா சாஸ்திரி கேட்கிறார், நீதான் அவரா? முருகன் என் கனவுல வந்து என்னுடைய பக்தன் வருவான், அவனுடைய திருச்செந்தூர் தலபுராணத்தை வடமொழியிலிருந்து தமிழுக்கு அவனுக்கு சொல்லிக் கொடுன்னு சொல்ல, இன்னைக்கு நம்ம கொண்டாடக்கூடிய திருச்செந்தூர் தலபுராணம் வென்றிமலை கவிராயருங்கிற மகானால முருகனுடைய அருளால வாழ்க்கையை வெறுத்து சாகணும்னு நினைச்ச வென்றிமலை கவிராயரை தடுத்து ஆட்கொண்டு எழுத வைத்தது என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்போ முருகன் நிறைய சோதனை கொடுப்பாருங்க. யாருக்கு சோதனை கொடுப்பாருன்னா, எவ்வளவு சீக்கிரம் இந்த கர்ம வினையை அறுத்து எரியணும்னு நினைக்கிறோமோ அவ்வளவு சீக்கிரம் அதை சீக்கிரமா அறுத்தெறியதுக்கு உண்டான அத்தனை வேலையும் முருகப்பெருமான் செய்வார். அந்த நேரத்துல ஒரு மனுஷனுடைய நோக்கம் என்னவா இருக்கணும் தெரியுங்களா? ஒரே ஒரு பதில் தான் இருக்கணும். எவ்வளவு கஷ்டம் வேணா வரட்டும், எவ்வளவு துன்பம் வேணா இன்னமும் கொடு, ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இந்த நெஞ்சும் இந்த உயிரும் இந்த உடம்பு ஒட்டிட்டு இருக்க வரைக்கும் இந்த நாக்கும் மனசும் முருகாங்கிறத மறக்காதுங்க ஒரு தீவிர நம்பிக்கை என்னைக்கு உள்ளுக்குள்ள சுடர் வருதோ அன்னைக்கே எப்பேற்பட்ட கர்ம வினையும் அழித்து எரியப்படும் அப்படிங்கிறது எந்த சந்தேகம் இல்லை. அதனாலதான் அருணகிரிநாதர் சொன்னார், நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் குமரேசருதாளுங்கிறார். என்னன்னா இதெல்லாம் என்னப்பா பண்ணிரும், முருகன் முன்னாடி நிற்கிறார். இப்படி வழிபட்டால் நிச்சயமாக திருச்செந்தூர் ஆண்டவன் உங்கள் முன்னாலும் நிற்பான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.